இந்தியாவில் முதல் முறையாக மகளிருக்கென பிரத்யேக வசதிகள் கொண்ட பிராஸ்பெரா பைக்டேக் என்னும் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தை அறிமுகப்படுத்துகிறது டேக் டெவலப்பர்ஸ் சென்னையைச் சேர்ந்த டேக் டெவலப்பர்ஸ் நிறுவனம் இந்தியாவிலேயே முதல் முறையாக மகளிருக்கென பிரத்யேக வசதிகள் கொண்ட பிராஸ்பெரா பைடேக் என்னும் குடியிருப்பு வளாகத்தை போரூரில் அறிமுகப்படுத்த உள்ளது இதில் பொழுதுபோக்கு பேசி பழகுவதற்கான ஷீ கார்னர் என்னும் உள்ளரங்கம் கேமரா கண்காணிப்பு வசதி கொண்ட குழந்தைகள் காப்பகம் பெண்கள் உடற்பயிற்சி கூடம் போன்ற தனித்துவமான வசதிகள் இடம்பெற்றுள்ளன இந்த குடியிருப்பின் தொடக்க விழா மற்றும் அறிமுக விற்பனை விழா ஏப்ரல் இருபத்தைந்து இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது இதனையொட்டி இந்த குடியிருப்பு வளாகத்தில் பிரபல பின்னணி பாடகியும் நடிகையுமான ஆண்ட்ரிய ஜெராமையாவின் மாலை மயக்கத்திலே என்கின்ற பெயரில் உற்சாகம் அளிக்கும் நேரடி இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது இதில் டெக் டெவலப்பர்ஸின் வாடிக்கையாளர்கள் உட்பட நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் மேலும் இந்த நிகழ்வில் மாஃபான் நிறுவனத்தின் இயக்குனர் திருமதி லதா பாண்டியராஜன் நாத்தான் யூ இந்தியா அமைப்பின் இயக்குனர் முனைவர் சரண்யா ஜெயக்குமார் நேச்சுரல் சலூன் நிறுவனத்தின் நிறுவனர் திருமதி வீணா குமாரவேல் உள்ளிட்ட முக்கிய பெண் ஆளுமைகளுக்கு அவர்களது துறைகளில் அவர்கள் நல்கிய தனித்துவ பங்களிப்புக்கு அங்கீகாரமாக விருதுகளும் வழங்கப்பட்டன பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டேக் டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் எஸ் சதீஷ்குமார் பேசுகையில் பாதுகாப்பு சொகுசு வசதிகளை மையமாக கொண்டு கட்டப்பட்ட ஸ்டில் பிளஸ் ஃபைவ் மாடிகள் கட்டமைப்பில் திட்டமட்ட முன் யோசனைகளுடன் வடிவமைக்கப்பட்ட நூற்றி அறுபத்தைந்து அடுக்குமாடி குடியிருப்புகள் பிராஸ்பெரா பைடேக்கில் இடம்பெற்றுள்ளன பெண்களை மையமாக கொண்ட அம்சங்களில் வீட்டை சுத்தப்படுத்தும் ரொபாட் தூய்மை கருவி பொழுதுபோக்கு அமைதி தோட்டம் போன்றவற்றுக்கான ஒரு பிரத்யேக மொட்டை மாடி வேலை செய்ய வசதியாக உள்ள லைஃப் ஸ்டைல் கிச்சன் கற்றல் மையம் மினி தியேட்டர் யோகா மற்றும் தியானத்திற்கான பிரத்யேக பகுதிகள் ஆகியவை இங்கு ஏற்படுத்தப்படும் என்று கூறினார் இதில் டேக் டெவலப்பர் ஊழியர்கள் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு ஏன்னா இன்னைக்கு பேக் கூட ப்ரீ இவெண்ட் லான்ச் நடந்திருக்கு ஸோ ஒரு புது கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க தட் இஸ் ப்ராஸ்பெரா இது எக்ஸ்க்ளூசிவ்லி பெண்களுக்காக மட்டும் தான் பண்ணிருக்காங்க செம்மையா இருக்க அம்யூனிட்டிஸ் நான் மொத்தமா ஃபுல்லா ஒரு மாடல் ஹவுஸும் பார்த்தேன் இட்ஸ் சச் அ பியூட்டிஃபுல் செட் அப் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய பெரிய கங்கராச்சுலேஷன்ஸ் டு தி எம்பி தட் இஸ் டாக்டர் சதீஷ் ஏன்னா இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு தாட் பெண்கள் பெண்கள் இல்லைன்னா சொசைட்டியே கிடையாது பட் பெண்கள் எஸ்பெஷலி இன் தமிழ்நாடு விச் இஸ் த மோஸ்ட் ஹையஸ்ட் ஒர்க்கிங் கிளாஸ் விமன் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் விமென்காக இங்கே ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் தட் டெய்லி லைஃப்ல விமென் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறாங்க பட் அவங்களுக்கு கேர் பண்ணுறதுக்க ஒரு அமேசிங்காக ஒரு செட்டப் பண்ணிருக்காங்க அந்த தாட்டே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா எம்யூனிட்டிஸில் தே ஹாவ் லைக் எக்ஸ்க்ளூசிவ் ஜிம் கார்னா ஃபார் விமன் ஒரு ஷீ கார்னர் இருக்கு அண்ட் சேஃபா பாதுகாப்பா வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்னா கிரெஷ் இருக்கு அண்ட் கிட்ஸ் பிளேயிங் ஏரியா இருக்கு அண்ட் யூனோ சீனியர் சிட்டிசன்காக ஒரு ஸ்பெசிபிக் லவுஞ்ச் இருக்கு ஆல்சோ லைக் பியூட்டிஃபுல் ஸ்விம்மிங் பூல்ஸ் இருக்கு ஸோ ஃபிஃப்டி பிளஸ் எக்ஸ்க்ளூசிவ் அம்யூனிட்டிஸ் வச்சிருக்காங்க இங்க சச் அண்ட் அமேசிங் செட் அண்ட் உள்ள வந்தாலே ஒரு ஃபீல் குட்டா வைப்பா இருக்கு மொத்த இடமே ஸோ ஐ விஷ் ஆல் ஆஃப் தெம் வெரி வெரி பெஸ்ட் இந்த தாட் கண்டிப்பா நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன் திங் இந்த

கண்டிப்பா நான் இது சொல்வேன் இந்த ஒரு ட்ரீம் ஹோம் சொல்லுவோம் இல்ல எஸ்பெஷலி விமென்காக எப்பவுமே எல்லா பெண்களுக்கும் ஒரு ட்ரீம் ஹோம் இருக்கும் அந்த ட்ரீம் ஹோம் இங்க இருக்கு வந்து செக் அவுட் பண்ணுங்க அப்புறம் பாத்தீங்கன்னா ஷீ கார்னர் ஒரு பிளேஸ் ஒண்ணு வச்சிருக்கோம் அது விமன்ஸ் உட்காந்து பேசுறதுக்கு நம்ம வில்லேஜ் எப்படி பேசிப்பாங்க அந்த மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் விமன் மட்டும் அலோவ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க அங்க பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி பார்லர்ல இருக்கிற எல்லா விதமான வசதிகளும் அங்க இருக்கும் அவங்க புக் பண்ணிட்டு ஒரு ஒரு ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருவோம் அவங்க புக் பண்ணிட்டு வந்து அவங்க சர்வீசஸ் தான் எல்லாத்தையும் பண்ணிக்க முடியும் நிறைய நிறைய பெரிய பியூட்டி பார்லர்ஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்க முடியும் இது இன்னொரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சார் இன்னொரு தமிழ்நாட்டில் என்னென்ன ஸ்டேட் சார் என்னென்ன ஸ்டேட் தான் இது இந்த பிராஜெக்ட் நான் இதுவரைக்கும் ஒரு 100க்கு மேற்பட்ட பிராஜெக்ட் சடல பண்ணியிருக்கேன். பை பைண்ட் லோர் knowledge பிராஜெக்ட் இது அண்டர் கிளாஸ் இதுவும் ஒரு சார் சார் சரி சார் அந்த பப்ளிக் நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. 50% சேல்ஸ் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சுங்க. அதோட சக்ஸஸ் எப்போ

லேண்ட் டெவலப்பர்ஸ் எங்க ப்ராஜெக்ட் பண்ணாலும் லட்டு இல்லாத ஏரியால தான் ப்ராஜெக்ட் பண்றவங்க நல்ல அப்ரிசியேஷன் இருக்கிற ஏரியாலயே ப்ராஜெக்ட் பண்ணுங்க இது வந்து ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா 7500 ரூபீஸ் பர் ஸ்கொயர் ஃபீட் சொல்றோம் டபுள் பெட்ரூம் 80 லட்சம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுங்க 1.2 1.3 க்ரோஸ் வரையும் 2.5 பெட்ரூம் 3 பெட்ரூம்லாம் இருக்கு என் பேர் சதீஷ் குமார் மேனேஜிங் டைரக்டர் டாக்டர் எத்தனை